நூற்றி எட்டு கணபதி காண காண புண்ணியம், நூற்றி எட்டு கணபதி சொல்ல சொல்ல புண்ணியம், நூற்றி எட்டு கணபதி பூஜை செய்ய புண்ணியம், நூற்றி எட்டு கணபதி நாமம் கேட்க புண்ணியம். ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ. மஞ்சளிலே பிள்ளையார் மங்களங்கள் தந்திடும், சந்தனத்தால் பிள்ளையார் சங்கடங்கள் தீர்த்திடும், களிமண்ணால் பிள்ளையார் கலக்கம் எல்லாம் விலகிடும், சாணத்தாலே பிள்ளையார் சாந்தியே நிலவிடும். ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ. பூக்களாலே அர்ச்சனை, சந்தனத்தால் அர்ச்சனை, குங்குமத்தால் அர்ச்சனை, அருகம் புல்லர்ச்சனை, எருக்கம்போ நாயகனாம் விநாயகனுக்கு அர்ச்சனை, மோதகம் தந்து அவன் உள்ளம் தன்னில் விளங்குவோம். ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ. வண்ண வண்ண கோலமிட்டு வெற்றிலையால் ஆசனம், வண்ண வண்ண மலர்கள் வைத்து நறுமணத்தால் நிரப்புவோம். ஓம் எனும் மந்திரத்தின் நாயகனாம் கணபதி, மூலாதார நாயகனாம் கணபதி. ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ. அன்னையுடன் காட்சி தரும் அன்பு நிறை கணபதி, கனிவு கொண்டு காத்திடும் கந்தனின் சோதரன், எங்கள் பூஜை ஏற்று நீயும் மனமு வந்து வாழ்த்துவாய். இந்த லோகம் க்ஷேமமாக இருக்க நீயும் வாழ்த்துவாய். எங்கள் பூஜை ஏற்று நீயும் மனமு வந்து வாழ்த்துவாய். இந்த லோகம் க்ஷேமமாக இருக்க நீயும் வாழ்த்துவாய். இந்த லோகம் க்ஷேமமாக இருக்க நீயும் வாழ்த்துவாய். ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ, ஓம் கம் கணபதயே நமஹ.